27ஆம் தேதி மார்ச் 2025 அமித்ஷா வந்து லோக்சபால ஒரு முக்கியமான பில்லை டேபிள் பண்ணிட்டாரு. அது பாஸும் ஆயிடுச்சு. அது என்ன பில்லு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்ப லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்ன அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். அது வந்து இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது தான். இது வந்து புதிய சட்டம். இந்த சட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஏற்கனவே இருந்த சில சட்டங்களை தள்ளுபடி செய்யுது. அதெல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த புது சட்டம் தான் இனிமே அமலுக்கு வரும். அது எந்தெந்த சட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, 1920ல இருந்த பாஸ்போர்ட் சட்டம், அதுக்கப்புறம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஃபாரினர்ஸ் ஆக்ட் 1936, அதுக்கப்புறம் ஃபாரினர்ஸ் ஆக்ட் வந்து 1946 மற்றும் 20. அதை தவிர இன்னொரு ஆக்ட் இருக்கு, இமிகிரேஷன் கேரியர் ஆக்ட். இது வந்து 2000 ஆண்டு. ஸோ இந்த 4 சட்டங்களும் தூக்கி எறியப்பட்டன. இதெல்லாத்தையும் ஒதுக்கியாச்சு. இப்ப புது சட்டம், இப்ப இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் ஆக்ட் 2025 லோக்சபால ஓட்டு எடுப்புல பாஸ் ஆயிடுச்சு. இப்ப அது ராஜ்யசபாக்கு போகும். ராஜ்யசபாலையும் அது பாஸ் ஆயிடும். அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரி, இதனுடைய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இருந்த பல ஓல்டு லாஸ் ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடா இருக்கிறது, அதுக்கப்புறம் கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சில சட்டங்கள், அது எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளியர் கட்டா என்ன பண்ணிட்டாங்க, இந்த 4 சட்டமும் இனிமே வராது, இதுதான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதிய சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. 6 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. யாரு அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடியவர்களை 6 கேட்டகரியில பிரிச்சிருக்காங்க. அந்த 6 கேட்டகரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கல்விக்காக இங்க வர ஸ்டூடெண்ட்ஸ், அது ஒண்ணு. அதுல வந்து ப்ரொஃபசர்ஸா இருக்கலாம், ரிசர்ச் பண்றவங்களா இருக்கலாம், அது எல்லாமே கல்வி சார்ந்தது, அது நம்பர் 1. அதுக்கு அடுத்ததா எதை பாக்குறோம் அப்படின்னாக்க, பிசினஸ்க்காக இங்க வரவங்க. பல வெளிநாட்டினர் வந்து இந்தியால முதலீடு செஞ்சிருக்காங்க, இல்ல நம்ம இந்தியா வந்து வெளிநாட்டுல முதலீடு. ஸோ அந்த பிசினஸ் சார்ந்த, ஓகே, வியாபாரம் சார்ந்தது, அதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கேட்டகரியா வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததை என்ன பண்ணிருக்காங்கன்னா, டூரிசம். இந்த நாட்டுக்கு வாங்க, வந்து பாருங்க, எல்லாத்தையும் இதனுடைய உன்னதத்தை உணர்ந்து செல்லுங்க, மதிப்பை செல்லுங்க அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து ஹெல்த் இஷ்யூஸ். இப்ப பல வெளிநாட்டுல வந்து சின்ன சின்ன நாடுகள்லாம் இருக்கு, நம்மளை சுத்தி நிறைய நாடுகள். இந்தியா வந்து அதுவும் குறிப்பா தமிழ்நாடு வந்து மெடிக்கல் டூரிசத்துக்கு மிக பெயர் போனது அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு அருமையான ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த பல குழு ஹாஸ்பிட்டல் கார்பரேட் லெவல்ல. ஸோ அந்த மருத்துவம் சார்ந்த மெடிக்கல் டூரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஹெல்த் விஷயமாக இங்க வந்து அதுக்கான தேவைகள் இருக்கிறவங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க, அதுங்களுக்கு அவங்க ஒரு கேட்டகரி, அவங்களுக்கான விசா. அதுக்கு அடுத்ததை என்ன பார்க்கறோம் அப்படின்னாக்க, ரெஃப்யூஜிஸ். ஓகே, யாருமே வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றவங்க, வெளிநாட்டுல இருந்து அங்க ஏதோ ஒரு கலவரங்கள், வாழ முடியாத அளவுக்கு கலவரங்கள் நடக்குது அப்படின்னு ரெஃப்யூஜிஸ். பட் அவங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களெல்லாம் ரெஃப்யூஜியா தான் வச்சுப்பாங்க, திருப்பி அனுப்பப்படுவார்கள். இதை மறந்தவே மறந்துடாங்க. எது சார், ஏற்கனவே நம்ம ரெஃப்யூஜி வந்திருக்கோம் பங்களாதேஷ்ல 1971ல இருந்து இன்னும் டெல்லியில அப்படியே உட்காந்துருக்காங்க, யாருமே வெளியவே போல, அவங்களை வெளியேற்றவே முடியல, அந்த லெவலுக்கு வந்துடும். அப்படி கிடையாது. இப்ப இன்னுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க போறாங்க. ஸோ ஐந்தாவது கேட்டகரியா நம்ம பாக்குறது ரெஃப்யூஜி. ஆறாவது கேட்டகரியா நம்ம பாக்குறது வந்து அசைலம் சீக்கர்ஸ் அப்படின்னு, அதாவது இந்த நாட்டுல எங்க நாட்டுல நான் உயிர் வாழ முடியாது, இங்க வந்து நான் தஞ்சம் அடைகிறேன், எனக்கு வந்து உயிர் பிச்சை கொடுங்க அப்படின்னு. இதுல வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். பங்களாதேஷ்ல வந்து ஒரு பெண் எழுத்தாளர், அவங்க பேர் தஸ்லிமா நஸ்ரீன் அப்படின்னு பேர். அவங்க வந்து இந்தியால வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. என்ன வந்து பங்களாதேஷ், ஏன்னா அவங்க வந்து பலவிதமான புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அதுல சிலது வந்து இஸ்லாத்துக்கு எதிராக, எதிருன்னு சொல்ல முடியாது, அந்த பழக்க வழக்கங்களுக்கு எதிராக அவங்க எழுதியிருக்காங்க. இஸ்லாத்துக்கு எதிராக எழுதல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க இஸ்லாத்துக்கு எதிராக எழுதல, சில பழக்க வழக்கங்கள்லாம் வந்து சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி, இது வந்து சுதந்திரம் இல்ல அந்த ஆங்கிள் சில லஜ்ஜா அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, அதை எழுதியிருக்காங்க. அதுல நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு இந்த அடிப்படைவாதிகளுக்கு பிடிக்கல, அதனால அவங்க பேர்ல வந்து ஒரு பட்வா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துப்பூர்வமான ஒரு மௌலானா மூலமான ஒரு அதிகாரம், ஒரு ஆர்டர் மாதிரி போடப்பட்டு அவருடைய உயிருக்கு ஆபத்துங்கனால இங்க வந்து. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியால வந்து அவங்க டெல்லியில இருக்காங்க, நடுவுல வந்து என்ன லண்டனுக்கு அனுப்பிடுங்கன்னா, அப்புறம் லண்டன்ல பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்ப இங்க வந்திருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி அது வந்து ரெஃப்யூஜி. ஸோ 6 கேட்டகரி: படிப்பு, மருத்துவம், டூரிசம், அதுக்கப்புறம் வந்து ரெஃப்யூஜிஸ், அசைலம் சீக்கர்ஸ், இந்த மாதிரி 6 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. சரி, இந்த 6 கேட்டகரியில எப்படி விசா கொடுக்கணும்னா, இது எல்லாமே ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு விசா கொடுக்கப்படும். இப்ப படிப்புக்கு வராங்க, அது 4 வருஷம் படிப்பு அப்படின்னா 4 வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் நீங்க ரினியூ பண்ணணும். அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி எல்லாம் பல சட்ட திருத்தங்கள்லாம் அதுல வந்திருக்கு. இதனால என்ன பண்ணணும்? சரி, இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா. சரி, இப்ப இந்தியாவுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து வரக்கூடியவங்க வந்து FRRO அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, foreign regional registration office, FRRO அப்படின்னு. இந்த இடத்துல போய் நீங்க இந்தியாவுக்குள்ள வந்த உடனே 14 நாட்கள்ல போய் அங்க போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி கையெழுத்து போட்டு உங்களுடைய அடையாளங்கள் எல்லாமே தெரிவிக்கப்பட்டு எல்லாமே ரெக்கார்ட்ல வச்சுக்கணும். அதை நீங்க செய்ய தவறினீர்கள்னா திருப்பி உடனே திருப்பி அனுப்பிடுவாங்க, உங்களுடைய விசா கேன்சல் பண்ணப்படும். அப்ப வந்து நீங்க இல்லீகல் மைக்ரண்டா இருப்பீங்க, இமிகிரண்டா இருப்பீங்க. அதனால வந்து அது வந்து குற்றம், அதனால உங்க மேல குற்றச்சாட்டு சுமத்தி உங்களை அனுப்பிடுவாங்க. அப்படி இல்ல ஏதாவது தகாத செயல் இருந்ததுன்னா ஜெயில் தான் அடுத்தது. சரி, இதுதான் முக்கியமான விஷயம் நமக்கு. இப்ப வந்து என்ன, இதனால என்ன நல்லா இருக்கு பாருங்களேன். நாட்டினுடைய பாதுகாப்பு முதல்ல மிகவும் அதாவது கடுமையாக்கப்பட்டிருக்கு, ஸ்ட்ராங் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம வெளியில இருந்து illegal immigrants எல்லாம் இனிமே வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படி ஒருவேளை வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி அவங்களுக்கு வந்து திருப்பி அனுப்புற, அதாவது என்னன்னா வந்து டிடெக்ட் முதல்ல ஃபர்ஸ்ட் வந்த உடனே இல்லீகல் இமிகிரண்ட்ஸா லீகல் மைக்ரன்ஸா இமிகிரண்ட்ஸா அதை கண்டுபிடிச்சணும். அதுதான் வந்து உடனே அவங்கள என்ன பண்ணுவாங்க, இல்லீகலா இருந்தா மட்டும் இந்த கண்டிஷன்லாம் சொல்றாங்க. அவங்கள வந்து டிடென்ஷன் அப்படின்னுவாங்க, அவங்க பிடிச்சி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்கள டீபோர்டேஷன். டீபோர்டேஷன்னாக்கா கப்பல்லையோ விமானத்திலேயோ ஏற்றி, அப்பா உன் நாட்டுக்கு நீ போய் சேரு, வரக்கூடாது, உங்ககிட்ட சரியான டாக்குமெண்ட் இருக்கும், அது டீபோர்டேஷன். அதுக்கையும் மீறி திருப்பி வந்தாங்க, இல்லீகலா வந்தாங்க அப்படின்னாக்க அவங்களை வந்து பிளாக் லிஸ்ட் அப்படிங்கிற அவங்களுடைய பேரை பார்த்தாலோ அவங்களோட அடையாளங்களை வச்சோ அவங்க இந்தியா உள்ள நுழையும் போதே அங்கேயே தடுத்து நிறுத்தப்பட்டு அனுப்பப்படுவார்கள். இது வந்து நீங்க உடனே கேட்கலாம், சார் எல்லை பாதுகாப்பு படையெல்லாம் இருக்கு, அவங்கள ஏன் வந்து அங்கேயே தடுத்து நிறுத்த முடியாது? நான் சொல்றது வந்து கள்ள தோணியிலையோ இப்ப வந்து பங்களாதேஷ்ல இருந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து தோணியில போய் ஸ்ரீலங்காவுக்கு போய் ஸ்ரீலங்கால இருந்து இங்க வராங்கன்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? இது ரொம்ப கஷ்டம் அது. அதனால வந்து என்ன சொல்றேன்னா, இதை வந்து இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இல்லீகல் இமிகிரண்ட்ஸுக்கு என்ன இருக்குங்கிறத மட்டும்தான் இப்ப இந்த பாயிண்ட்ல நம்ம பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஸோ முதல்ல டிடென்ஷன், டிபோர்டேஷன், அதுக்கப்புறம் பிளாக் லிஸ்ட். இந்த மாதிரி தான் 2017 ஒரு மத போதகர் அமெரிக்காவிலிருந்து வந்தார். அவருடைய பேர் வந்து டேனியல் ஸ்டீஃபன் கார்னி அப்படின்னு பேர். இவர் வந்து ஒரு தீவிரமான மத போதகர். இந்தியாவுக்கு வந்தாரு, நிறைய மத பிரச்சாரங்கள்லாம் செஞ்சாரு. குறிப்பா இவர் எங்க போனார்னா நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுக்கு தான் போனார். நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லயும் வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல அந்த குக்கி மக்கள் கிட்ட அவங்க நிறைய பிரச்சாரம்லாம் செஞ்சு நிறைய வேண்டாத வேலைகள்லாம். உதாரணமா என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்மால் ஆர்ம்ஸ் அப்படின்னு சொல்றது அதை கொடுக்கறது, மத ரீதியாக அவங்கள வந்து மூல செலவு செஞ்சு அவங்கள தூண்டி விட்டாரு. இந்திய நாட்டுக்கு எகென்ஸ்டா தனி நாடு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தூண்டி விடப்பட்டு அவர் தூண்டி விட்டார் மக்களை, அதாவது இந்த குக்கி இன மக்கள். அதுக்கப்புறம் அவர் பல இடங்கள மேகாலயா அங்கெல்லாம் கூட போயிருக்காரு. எல்லாம் வந்து மத பிரச்சாரம் தான். அதாவது எப்படியாவது எல்லாரும் வந்து கிறிஸ்துவத்துக்கு மாறுங்க எல்லாமே. அதுவும் வந்து குறிப்பா வந்து இந்த புத்திஸ்ட், அதுக்கப்புறம் வந்து இந்துஸ் அவங்களாம். ஸோ நார்த் ஈஸ்ட்ல நிறைய நீங்க பார்க்கலாம் புத்திஸ்டும் இதுவும் இருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாருமே நிறைய இப்ப மேகாலயாலாம் பாத்தீங்கன்னா 70-80% வந்து எல்லாமே கிறிஸ்டியன்ஸ் தான் அங்க. அது மாதிரி. ஆனா அசாம்ல அந்த அளவுக்கு கிடையாது. இதே மாதிரி இதுலயும் கிடையாது. அருணாச்சல் பிரதேஷ் பல இடங்கள்ல இது மாதிரி இருக்காங்க. ஓகே. ஸோ அவர் இந்த மாதிரி தகாத செயல்கள் எல்லாம் ஈடுபட்டார். அதனால அவர் என்ன பண்ணாருன்னா 2017 அவரை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டு அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, இப்ப சமீபத்தில் நான் சொல்றது 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் வந்திருந்தாரு. அதாவது பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி அவர் வந்திருந்தார். அவர் வந்து பாருங்க டூரிஸ்ட் விசான்னு வந்தார். இந்த டூரிஸ்ட் விசால வந்துட்டு அவர் மத போதகரா தான் மீண்டும் எல்லாத்தையும் ஆரம்பிச்சார். அந்த தரம் வந்த போது, அதாவது இந்த 2000 இந்த குக்கி அவர் மெய்ட்டி இன மக்களுக்கு மணிப்பூர்ல நடக்கிற இல்லையா, அதுல பெரும்பாலும் அவரால் தூண்டிவிடப்பட்டது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் கூட இருக்கு. அவர் பாருங்க வந்து bullet proof helmet, bullet proof jacket, small arms, அது தவிர பல சில உபகரணங்கள், ஆயுதங்கள் எல்லாம் வந்து இந்த குக்கி இன மக்களுக்கு தைரியமா ஓப்பனாவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. இது வந்து முன்ன ஒரு வீடியோல கூட நான் உங்க பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்கேன். இது மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி தகுடுதத்தம் பணம் அவரை வந்து இப்ப கம்ப்ளீட்டா பேனே பண்ணிட்டாங்க. நீ இனிமே இந்தியா பக்கம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. சோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பங்களாதேஷ்ல இருந்து வர முஸ்லிம்ஸோ இல்ல ரோஹிங்கியாஸோ மியான்மர்ல இருந்து வரவங்களோ இதெல்லாம் பெரும்பாலும் தடுக்கப்படும். அதே மாதிரி மத போதகர்கள்ன்ற போர்வையில வந்து உள்நாட்டுல கலகம் விளைவிக்கிறது, உள்நாட்டினுடைய அமைதியை குலைக்கிறது, சோசியல் அதாவது அன்ரெஸ்ட்னு சொல்லக்கூடிய பதட்ட நிலையை உருவாக்குறது, நாட்டினுடைய அரசுக்கு எதிர்த்து அவங்கள செயல்பட வைக்கிறது, இது எல்லாமே ஆல்மோஸ்ட் பெரும்பாலும் குறைக்கப்பட்டுவிடும். அதையும் மீறி வந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை உண்டு. சரி, இப்ப இதையும் மீறி வரவங்களுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை அப்படிங்கிறதும் இந்த புது சட்டத்துல வந்திருக்கு. முன்னாடி அவ்வளோலாம் இல்லை, ஏதோ கேட்பாங்க, இது பண்ணுவாங்க, அப்புறம் ஏதோ கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி அவங்களை வெளில தள்ளிடுவாங்க. இப்ப அப்படி கிடையாது, 10 ஆண்டு சிறை தண்டனை, அதுவும் கடுங்காவலாக கூட இருக்கும், கடுங்காவல் சிறை தண்டனை கூட அது மாறக்கூடும், அது கேஸு கேஸை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சட்டங்களை எல்லாத்தையும் வந்து அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்து நேற்றுக்கு லோக்சபால எடுத்து பேசி பயங்கர டிபேட்லாம் நடந்தது. கடைசியில ஓட்டிங்ல லோக்சபால இந்த பில்லு பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த பில்லும் போது பயங்கர கூச்சல் குழப்பம் நடந்தது. அதே வழக்கமா நடக்கிறது தானே சார் அப்படின்னு. இது எதை பத்தி நடந்தது அப்படிங்கிறத பாருங்க. நீங்க வந்து இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் இல்லீகல் மைக்ரன்ட்ஸுங்கிறீங்க, ஆனால் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் நமது நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலம், அதே மாதிரி பங்களாதேஷ், அதுக்கு இருக்கிற பார்டர்ல வந்து எல்லாரும் இஷ்டத்துக்கு வராங்க, பூந்து உள்ள வராங்க, போறாங்க, செய்யறாங்க. இது வந்து எந்த விதத்துல சேர்த்தி, நீங்க ஏன் இதுக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு அமித்ஷாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். யாருமே வந்து மேகாலயாக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா, நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அப்படியே ஜஸ்ட் ஏதோ ஒரு வாக்கா வரப்பு தாண்டி போற மாதிரி வந்துட்டு போவாங்க. அது மாதிரி அவ்வளவு மோசமான நிலைமை அந்த இடத்துல. நம்ம கூட ஒரு இதுல பார்த்தோம், பார்டர் வந்து ஃபென்சிங் பண்றதுக்காக போகும்போது இந்திய அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்க அதை அமைக்க போகும்போது பங்களாதேஷ்ல இருந்து இருக்கிறவங்க சில முஸ்லீமும் இந்தியாவில இருக்கிற சில முஸ்லீம் இஸ்லாமியர்களும் சேர்ந்து அவங்க மேல அட்டாக் பண்ணாங்க. உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இது கிராமத்துக்கெல்லாம் பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கெல்லாம் பரவி ஹிந்துக்கள் வந்து அவங்க மேல தாக்குதல் நடத்தி அதை தடுத்து நிறுத்தினாங்க. ஆனா ஃபென்சிங் போட முடியல. அதை பத்தி தான் இவங்க சொல்லும் போது இப்ப அமித்ஷா வந்து அதுக்கு பாராளுமன்ற லோக்சபால ஒரு ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாரு அப்படியே. ஆமா கரெக்டு, வெஸ்ட் பெங்காலுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவுல 450 கிலோமீட்டர் பார்டர் இருக்கு. இந்த வெஸ்ட் பெங்கால் மட்டும், மற்ற இடத்துல போட்டாச்சுங்கிறாரு. ஸ்மார்ட் வேலி அமைத்தாகி விட்டது அப்படிங்கிறாரு. இன்ஃபேக்ட் வந்து இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் FMR அப்படிங்கிறதையும் எடுத்துட்டாங்க. மணிப்பூருக்கும் மெகா இதுக்கும் இருந்தது, மியான்மாருக்கும் இருந்த ரெஜிம் அந்த மாதிரி அங்கெல்லாம் செஞ்சுட்டோம். ஆனா இங்க செய்ய முடியாததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து மாநில அரசு, அதாவது மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்காங்க, அவங்க வந்து வேலி போடுறதுக்கான இடத்தை கையகப்படுத்தி மத்திய அரசு கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க இன்னி வரைக்கும். Point number 1. இரண்டாவது பாயிண்ட் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியே ஒருவேளை சில இடத்துல நாங்க போய் போட்டோம்னாக்க அங்க வந்து ஒண்ணு பங்களாதேஷ்ல இருக்கிறவங்களோ இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ, இந்த ரோஹிங்கியாஸ் பங்களாதேஷி அங்கேருந்து இங்க வந்து ஆனவங்களோ, அவங்க எல்லாரும் வந்து இந்த பார்டர் செக்யூரிட்டி போர்ஸை தாக்குதலுக்கு உள்ளாக்குறாங்க, கல் எடுத்து அடிக்கிறாங்க, அராஜகத்துல ஹூலிகனிசம் அப்படின்னாரு. அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காரு அவர். ஹூலிகனிசத்துல அவங்க ஈடுபடுறாங்க, வேலை செய்ய முடியாத மாதிரி தடுத்து நிறுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னா, இதை தாண்டி ஏதாவது முன்னெடுப்பு செஞ்சோம்னா உடனே மதம் சார்ந்த கோஷங்களை எழுப்புறாங்க, இது வந்து அங்க இருக்கிற சமூகத்தையே சீர்குலைக்கிறதுக்கு ஒரு வழியாகப்படுது. அதனால இதுல வந்து மத்திய அரசினுடைய எந்த இதுவும் கிடையாது, தவறும் கிடையாது. மாநில அரசு வந்து ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இதை பகிரங்கமா இந்த மாதிரி செய்யறாங்க. இது நாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறத அந்த மாநில அரசு ஆட்சி செய்யக்கூடிய திரிணாமுல் காங்கிரசும் அதன் தலைவரான மம்தா பானர்ஜி அவர்களும் தான் இதை உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளி. இப்ப இதுல வந்து முக்கியமான பாயிண்ட் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி போரஸ் பார்டர் இருக்கிறது வெஸ்ட் பெங்காலுக்கும் பங்களாதேஷ்க்கு, அது தெரியும் எல்லாருக்கும், பொதுமக்களுக்கு தெரியும், அங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரியும், ரைட். இரண்டாவது வந்து அதை போட விடாம தடுக்கிறது வந்து யாரு அப்படிங்கிறது அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அது தெரியும். மாநில அரசு தடுக்குது, வேலி போட விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது தெரிஞ்சு போச்சு. யாருக்கு தெரியாது அப்படின்னா பாராளுமன்றத்துல பகிரங்கமா தெரியாது. அதான் எல்லாருக்கும் தெரியும், ஆனா எல்லாரும் தெரியாத மாதிரி நாடகம் ஆடிட்டு. இப்ப என்ன ஆயிடுச்சு, நுணலும் தன் வாயால் கெடுங்கிற மாதிரி அப்போசிஷன் சும்மா பேசாம ஏதோ இந்த immigration and foreigners act pass பண்ணிட்டு போயிருந்துடலாம். அனாவசியமா வந்து அமித்ஷாவை தூண்டி விட்டாங்க. அவர் வந்து எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சதோட இல்லாம இது இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பாராளுமன்றத்தோட ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அதுல பதிவாயிடுச்சு. ஆக மொத்தம் அந்த மாநில அரசின் மீது ஒரு குற்றம் பாராளுமன்றத்திலேயே சாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறதான்.
அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்கும்போது விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அந்த விவாதங்களுக்கு நடுவில் திரிணாமுல் காங்கிரஸினுடைய எம்பிக்கள் ரொம்ப கூச்சல் குழப்பம் போட்டாங்க. இந்த மாதிரி அங்கே இருக்கிற ஏதாவது வல்லுநர்கள், எஜுகேஷனிஸ்ட் அவங்களெல்லாம் நீங்கள் வரவிடாமல் செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கு உடனே வந்து அமித்ஷா வந்து இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரம் கிடையாது, யார் வேணால் எப்போ வேணால் வரலாம் இங்கே வந்து தங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை, அதாவது தரம்ஷாலா இல்லை இந்தியா அப்படின்றத ரொம்ப கடுமையாக ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு.
சார், இது வந்து வெட்டு வேட்டு குற்றச்சாட்டா அப்படின்னா கிடையாது. இதுக்கு பின்னாடி எல்லாமே டேட்டாவோட எல்லாத்தையும் காமிச்சு சொல்லியிருக்காரு. இந்த பாருங்க, நாங்க லெட்டர் எழுதிருக்கோம், அவங்க கொடுக்கல. இந்த மாதிரி தான் வந்து இப்ப ஒரு கல்வி சார்ந்த ஒரு இது கூட எல்லாத்தையுமே வந்து எப்படி வந்து தர்மேந்திர பிரதான் இந்த பாருங்க எங்க கிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருக்கு, லெட்டர் எழுதுனதெல்லாம் இருக்கு, அந்த மாதிரி டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸோட இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாரு அமித்ஷா. இது வந்து ஒரு முக்கியமான இந்த லட்சணத்துல மம்தா பானர்ஜி வந்து இப்ப வந்து லண்டன் போயிருக்காங்க. லண்டன் வந்து அதாவது அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் என்ன சொன்னாருன்னா, வெகு விரைவில் இங்கிலாந்து ஷரியா சட்டத்தின் கீழ் அமையக்கூடிய இஸ்லாமிய ஆட்சி நாடாக மாறிவிடும் அப்படின்னு அவர் ஓப்பனாவே சொல்லிட்டார். ஸோ இந்த அம்மா அதுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக போயிருக்காங்களா அப்படின்னு பல பேர் மீம்ஸ் போட்டிருக்காங்க. நம்பர் 1. இரண்டாவது, அங்க போய் பார்த்தபோது அந்த வீடியோ ஒண்ணு பார்த்தேன். அவங்க வந்து நடைபயிற்சி செய்யறாங்க. அந்த நடைப்பயிற்சி வந்து பின்பக்கமா நடந்து போறாங்க. உடனே எல்லாரும் அவங்களுடைய பின்பக்கமாவே நடந்து போறாங்க, ரிவர்ஸ்ல நடந்து போறாங்க. இது வந்து சிம்பாலிக்கா உடனே ஒரு கமெண்ட் எப்படி போட்டிருக்காங்கன்னா, வெஸ்ட் பெங்கால பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போறாரு அதன் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி. இதை தவிரங்க நேத்திக்கு வந்து அவங்க லண்டன்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம், அதாவது இந்தியன் டயஸ்போரால ஏதோ பெருசா நம்ம செய்ய போறோம்னு சொல்லிட்டு கடுமையா கண்டனம், கடுமையான எதிர்ப்பு மம்தா பானர்ஜிக்கு மேற்கு வங்காள முதல்வருக்கு தெரிவிக்கப்பட்டது. இதனுடைய சேர்ந்தது நான் முதல்ல வந்து ஆக்சுவலா நான் ப்ரிப்பேர் பண்ணது வந்து இந்த இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் ஆக்ட், யார் யார் எந்தெந்த கேட்டகரி எந்தெந்த லாவெல்லாம் தீர்க்கப்பட்டது, அதனால என்னென்ன நாட்டுக்கு நலன் இருக்கு, அது மட்டும் தான். கடைசியில பார்த்தா இந்த அமித்ஷா இவங்க கிளப்பி விட்டு இந்த பிரச்சனையெல்லாம் வேற கேட்டுட்டு அது இப்ப ரெக்கார்ட்ல வேற, பாராளுமன்ற ரெக்கார்ட்ல வேற பதிவாயிருக்கு. ஸோ அதனாலதான் உங்க கூட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.